வணக்கம் வாழ்க்கை இந்த வாழ்க்கைன்ற மனுஷனுக்கு மிக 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 அவனுடைய மொத்த விஷயமும் அடங்கியிருக்கு இல்லையா ரொம்ப முக்கியமான வார்த்தை அது மனுஷனுடைய விஷயத்துல அந்த வாழ்க்கையில நமக்கு மனுஷனா பிறந்த நமக்கு எல்லாமே ரொம்ப அசம்பிள் பண்ணி அழகாதான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாமே டிசம்பிளாதான் இருக்கும் அதாவது நம்ம இப்ப எப்படி பசில்ஸ் விளையாண்டா எல்லாத்தையும் கரெக்டா ஒழுங்க அடக்கி அதை ஒரு கோர்வைக்கு கொண்டு வரோம் இல்லையா அது போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயமுமே கலைக்கப்பட்டுதான் இருக்கும் அதை நம்ம ஒழுங்க வடிவமைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம கிட்டதான் இருக்கு நம்மளுடைய சுய முன்னேற்றத்துலதான் இருக்கு ஏன் இவ்வளவு கான்பிடென்டா சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில எனக்கு அப்பா அம்மா சரியில்லை என்னுடைய சொந்தக்காரவங்க சரியில்லை எனக்கு அமையல கணவன் நல்லா அமையல மனைவி நல்லா அமையல எனக்கு சுற்றிலும் உள்ள சொந்தங்கள் ஒழுங்கா அமையல இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு நல்லா அமையல அப்படின்னு அதை குறை சொல்லியே நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போறோம் ஆனா அது எல்லாமே நல்லா அமையலைன்னா கூட உங்களை நீங்க நல்லா அமைச்சு கூடிய வாய்ப்புகள் யார்கிட்ட இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்கு ஒவ்வொருத்தருக்குள்ளயும் சுயம்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதை நீங்களே அதை வெளியில கொண்டு வர முடியும் நீங்களே உங்களுடைய சுய முன்னேற்றத்தின் மூலமா கண்டிப்பா உங்க வாழ்க்கையை அசம்பிள் பண்ண முடியும் அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலும் நான் நினைத்து உட்கார்ந்து எழுதின வாழ்க்கையை பற்றி எழுதின ஒரு கவிதை உங்களுக்காக வாழ்க்கை திகட்டிய பண்டம் சிலருக்கு திகட்டாத பண்டம் சிலருக்கு திகட்டியும் திகட்டாமலும் திக்கத்து திசையாக தெரியா பாதையாக பலருக்கு வாழ்க்கையை வாழ நினைத்தாலும் வஞ்ச சூழ்ச்சியாக வேதனைகள் பல வந்து நின்றாலும் வல்ல திறமை கொண்டும் வீழ்வேன் என்று மட்டும் நினைக்காது வீழாமல் வாழ்ந்து காட்டு வீழ்ச்சியுடனே எழுந்து காட்டு வீர குடிமகனாக இந்த வாழ்க்கை அசம்பிள் ஆக்கிக்கிறது நம்மளுடைய தான் நம்மளுடைய தான் இதுக்கு சுற்றிலும் உள்ளவங்க எல்லாருமே நமக்கு அசம்பிளா அமைச்சு கொடுக்கணும்னு கிடையாது அத தான் ரொம்ப அழகா அதை அமைச்சுக்கணும் சரியா நன்றி